ராசியில் மிருகசீரிஷம் இரண்டாம் பாதத்திலிருந்து மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திற்கு பதினொன்று அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சிந்த யோகம் கொண்ட நாள்ல சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சுவாதி நட்சத்திரத்துல இருக்கிற அன்னைக்கு மிருகசீரிஷம் ரெண்டிலிருந்து மிருகசீரிஷம் மூன்றாம் பாதத்திற்கு அதாவது இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாளர் சாரி குரு பகவான் அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தேன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுவர்களிலே முதன்மை சுவர்னு சொல்லக்கூடியவர் குரு நூறு சதவீதம் அவர் இருந்த இடத்தையும் சரி பார்த்த இடத்தையும் சரி எப்பொழுதுமே பலப்படுத்தக்கூடியவர் பொதுவாகவே சில கிரகங்கள் பார்த்தா அந்த இடம் கெட்டு போகும்னு சொல்லுவார் ஆனால் இவர் பார்த்தா அந்த கிரகங்கள் சுபப்படும் அதனால அதீத சுவர்னு சொல்லக்கூடியவர் அதனால பார்த்தல ஏனால் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது குரு அப்படின்னு சொல்லக்கூடியவரை வந்து பொன்ன அப்படின்னு பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லுவா அதனால குரு சொல்லும்பொழுது எல்லாவற்றையும் அவருடைய அருளால் மட்டுமே எல்லா விஷயங்களும் போகும் போகக்கூடியது குருவுக்கும் புதனுக்கும் பெரிய வித்தியாசம் என்னன்னா புதன் அறிவு காரகன் அறிவு சம்பந்தப்பட்ட கணிதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் புதன் மூலியமாக வரும் ஆனால் குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த உபயோகத்தை அந்த படித்த படித்த வித்தையை உபயோகப்படுத்தக்கூடிய தன்மையை உபயோகப்படுத்தக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு ஞாபகம் வரும் அதனால தான் குருவின் பார்வை எந்த காலகட்டத்திலும் உங்களுக்கு ஏற்றது குருவின் ஆசிர்வாதங்கள் ரொம்பவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது சாரி குருவை பற்றி சொல்லும்பொழுது பார்த்தேன் அவர் பொன்னன்னு சொல்லுவோம் அது தவிர வந்து அவர் ப்ரகஸ்பதின்னு சொல்லுவோம் தேவகுருன்னு சொல்லுவோம் இருக்கும் கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் அந்த ஒம்பது கிரகங்களில் வந்து ஏழு கிரகங்களை சொல்லுவோம் ரெண்டு கிரகங்கள் அதாவது ராகு கேத்துன்றது ஒரே உடலில் ரெண்டு தலையும் வாலாகவும் இருக்கிறதுனால அது சாயா கிரகங்கள் ஒரு இதுதான் அதாவது நிழல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஏழு கிரகங்களிலும் சூரியன் சந்திரனை விட்டால்னா அஞ்சே அஞ்சு கிரகம் தான் அந்த அஞ்சு கிரகங்கள்லையும் மிகவும் முதன்மையான மிகவும் பெரிய இருக்கக்கூடிய கிரகமானது கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகம் அவருடைய பிரதிபலிப்பினால் நமக்கு ரெண்டரை மடங்கு ஆஹ் சுப பலன்கள் சூரியனுடைய ஒளி சக்தி நம்மளுக்கு வரும் அதனால அதீத சுபம் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் என்று சொல்லக்கூடியது சரி இப்ப குருவின் பார்வை அப்படின்னு பார்த்தாலும் பொதுவாகவே எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை அப்படின்றது சம சப்தம நூத்தி எண்பது டிகிரி பார்வைகளை பார்க்கும் ஆனால் குருவிற்கு விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதாவது அவர் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் ஒன்பதாம் இடத்தையும் சுபப்படுத்துவார் மேலும் பார்த்தால் ஏன்னால் இந்த குரு பகவானுக்கு காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியும் பன்னெண்டாவது ராசியும் கொடுக்கப்பட்டிருக்கு இதுல என்ன விசேஷம் அப்படின்னா அதிபதி சொல்லக்கூடியவர் குரு அதாவது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் எந்த ஒரு விஷயத்திலும் தடங்கள் இல்லாமல் பாகியங்கள் கிட்டணும் அப்படின்னா செல்வங்களாக இருக்கட்டும் படிப்பனாக இருக்கட்டும் எந்த ஒரு விஷயம் நல்ல மனைவி இல்லாள் அதை தவிர நல்ல இல்லம் அதை தவிர குழந்தை பிராப்தி எல்லா விஷயத்துக்குமே பாக்ய பாக்யம் கிடைச்சிருக்குன்னு சொல்லணும்னாலே அதுக்கு குரு வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நல்ல வலுப்பெற்று லக்னத்திற்கு இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததேயா ஆனால் உங்களுக்கு பெரிய ஏற்றம் கொடுப்பார் குருவை பொறுத்தவரலும் பார்த்த இல்லையானால் பன்னெண்டாம் இடத்தையும் அவரே அவருடைய அவர் காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் இடமான மீனமும் குரு பகவானுக்கு உண்டானது எப்பொழுதுமே பன்னெண்டாம் இடம்னு விரையஸ்தானத்தை சொல்லுவோம் அதை தவிர வந்து தூக்கஸ்தானத்தை சொல்லுவோம் இதெல்லாம் வந்து குருவினுடைய நல்ல இது பார்வையோ இருந்தோ இருந்தாரே ஆனால் உங்களுக்கு சுப செலவுகள் வரும் நல்ல தூக்கம் வரும் உடல்நாகு நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதெல்லாம் வந்து குருவினுடைய பார்வையோ குரு இருந்தாலோ வரக்கூடிய சரி குரு அவருக்கு குரு அணி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன் சந்திரன் செவ்வாய் மற்றும் குரு இவர்கள் நாலு பேர் ஒரு அணியாகும் இவர்கள் வந்து அருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடியதாகும் பொருள் அணின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்ரனுடைய அணியாக சுக்ரன் புதன் சனி மற்றும் கேது இவர்கள் ஐந்து பேரும் வந்து ஒரு அணியாகவும் இருக்கக்கூடியது அதனால் குரு வந்து அதீத சுபத்துவ நூறு சதவீத சுபத்துவர் குரு அதற்கு அடுத்து சற்று கம்மியாக அதாவது எண்பது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்கரன் சிறந்தவர் அதே போல பார்த்தாலேனால் அதீத சுபத்துவம் கொண்டவர் வந்து பௌர்ணமி சந்திரனும் தனித்த புதனும் சொல்லுவான் மிச்சவா எல்லாருமே வந்து பாவர்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் வந்து பௌர்ணமி சந்திரன் அதாவது வளர்பறை சந்திரனோ பௌர்ணமி சந்திரனோ சுவராக கொள்ளக்கூடியது அதுவும் வந்து அமாவாசையிலிருந்து வளர்பிறைன்னு பார்த்தேன்னா ஒரு ஆறு நாள் ஏழு நாளைக்கு பார்த்தான்னா உங்களுக்கு வெளிச்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அதனால அந்த காலகட்டத்தில் சந்திரனை எடுத்துக்க மாட்டான் சரி இப்போ குருவை பொருத்தி பார்க்கும்போது குருவினுடைய எல்லாருக்கும் தெரியும் குருவினுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது வந்து பணம் வரணும் அப்படின்னா குரு நல்லபடியா இருக்கணும் குரு நல்ல இடத்துல இருந்து உங்களுடைய ராசியோ லக்னத்தையோ பார்த்தார ஏனால் இரண்டாவது ஸ்தானத்தை பார்த்து பதினொன்றாவது ஸ்தானத்தை பார்த்தார ஏனால் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது பொதுவாகவே குருவை நம்ம வந்து தன காரகன் அப்படின்னு சொல்லுவோம் ஜோதிட சாஸ்திரத்துல தனகாரகன் அதை தவிர குருவுக்கு வந்து பார்த்த இல்லையானால் புத்திர காரகன் இந்த ரெண்டும் வந்து காரகத்துவத்திலே வரும் அதனால ஒரு ஜாதகத்துல குருவினுடைய வலுத்தன்மை உங்களுக்கு அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா குரு நல்ல வலுத்திருந்து குருவினுடைய ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக இருக்கணும் அதனால காரகத்துவம்னு பார்க்கும்பொழுது பொழுது புத்திர காரகத்தை சொல்லுவாங்க அஞ்சாமிடம் அஞ்சாம் இடத்தின் அதிபதி மற்றும் குரு இவர்கள் மூன்று விஷயங்கள் மூன்று பேரும் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்லபடியில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு அதாவது சந்தானம் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தான் ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அதே மாதிரி தன காரகன்னு சொல்லக்கூடியவரும் குரு அதனால இந்த ரெண்டுத்துக்குமே காரகத்துவம் அவருது அதனால மிச்சப்படி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணாலும் இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்பவும் முக்கியமாக இருப்பார் இதை தவிர பார்த்தாலேனா குருவுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது அரச மரம் அரச மரத்தை குருவுக்கு உண்டான மரம் என்ன அரச மரத்தில் பார்த்தேன்னா ஒரு பகுதி வந்து விஷ்ணுவும் ஒரு பகுதி வந்து சிவனாகவும் சொல்றா வேறு பகுதி வந்து பிரம்மாவாகவும் சொல்றா அதனால அரச மரத்தின் முழுவே மும்மூர்த்திகள் இருக்கிறதாகவும் அது குருவினுடைய ஆளுமையில இருக்கிறதாகவும் சொல்லக்கூடியது எல்லோருக்குமே சுவராக ஒரு குரு அதுதான் ரொம்ப பெரிய விசேஷம் யாருக்குமே தீங்கு செய்ய மாட்டார் ஒரு நல்லது பண்ணுவார் இல்லைன்னா பண்ணாமல் இருப்பார் தீங்குன்றது பண்ண மாட்டார் மேலும் பார்த்த குருவுக்கு உண்டான மலர்ன்றது சொல்லக்கூடியது முல்லை மலரை சொல்றான் அதை தவிர குருவுக்கு உண்டானது சந்தன மரத்தை சொல்லுவான் இதை தவிர பார்த்த இந்த சந்தன மரம் தானம் கொடுக்குது அதாவது அதாவது கொண்ட கடலை மஞ்சள் நிறம் இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுக்கு சொல்றான் இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா ஒருவருக்கு குரு அந்த அளவுக்கு சரியில்லை இந்த குரு பயிற்சி கொஞ்சம் பிரச்சனைகளை இருக்கு அதனால அவளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அதாவது தனம் வருமானத்திலையும் சரி அதை தவிர வந்து அவளுக்கு உண்டான புத்திர பாகியங்களும் சரி இல்ல புத்திரர்களால் பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி இல்ல கடன் ஏறக்கூடிய வாய்ப்புகளா இருந்தாலும் சரி கடல் கழுத்தை நெருக்கக்கூடிய வாய்ப்புகளாலும் சரி இந்த மாதிரியான எளிய பரிகாரங்களை செய்யறது ரொம்பவும் நல்லது அதாவது என்ன அப்படின்னா முதல்ல வந்து குரு காயத்ரினு சொல்லக்கூடிய ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாவது இந்த குரு அடுத்த பயிற்சி ஆரவர்களும் சொல்றது ரொம்பவும் நல்லது அது தவிர குரு பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடியது இந்த மஞ்சள் கொண்ட கடலை கொண்ட கடலை கலர் கொண்ட கடலையை வந்து சுண்டல் பண்ணி இது பண்றது அது தவிர முல்லைப்பூ சாத்துறது குரு பகவானுக்கு இல்ல தக்ஷணாமூர்த்திக்கு அது தவிர வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் தானமா கொடுக்கறது படிக்கக்கூடிய இடங்கள் அதுல வந்து அதாவது பாடசாலைகள் இதுக்கெல்லாம் வந்து படிக்கிறதுக்குன்னு உங்களால முடிஞ்ச விஷயத்தை தானமாக கொடுக்கறது நெய் ஸ்வீட்டு அது வந்து வாங்கி தானமாக கொடுக்கறது அதாவது கோவிலில் வந்து நெய் போட்ட ஸ்வீட் சக்கரை பொங்கல்னு வச்சுக்கலாம் அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கறதன் மூலியமாக குரு கூண்டான பிரீத்தி சரி இது எப்ப பண்ணலாம் குரு கூண்டான பிரீத்தின்னு சொல்லக்கூடியது எப்பவுமே குருவின் நாளான அதாவது வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னைக்கு பண்ணணும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த காயத்ரி மந்திரத்தை எப்ப சொல்லணும் வியாழக்கிழமை கார்த்தால முதல் மணி நேரம் அதாவது ஹோரைன்னு சொல்லுவோம் அதாவது சூரியன் உதித்த முதல் மணி நேரத்தை ஹோரை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஹோரையில முதல் மணி நேர ஹோரை அதாவது உங்களோட ஊர்ல சூரிய உதயம் வந்து ஏழு மணி இருக்கலாம் இல்ல ஆறு மணி இருக்கலாம் இல்ல அஞ்சு மணி இருக்கலாம் எந்த மாதிரியான இதுவா இருந்தாலும் சூரிய உதயத்தின் முதல் மணி நேரம் வியாழக்கிழமை எண்ணிக்கை இந்த இது காயத்ரி மந்திரத்தை மூணு முறை சொல்ற இல்லையானால் உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர வேண்டிய எந்த இருந்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும் சரி இப்போ குரு பயிற்சி இந்த மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத ஒன்னு ஒன்னா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் போயிட்டு இருக்கும் இங்கே அதாவது மேலே இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் வரலாம் அனுப்பிச்சி வைங்க நான் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன் சந்தின்றது வந்து பார்த்தாலே ஆனால் மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம் நினச்சின்னு மூணாம் பாதத்தில் இருக்கும் ராசியே மாறிடும் இது வந்து நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தின்னு சொல்லுவோம் அதே மாதிரி லக்னத்தையும் பார்த்தேன்னா அதே மாதிரி லக்னத்தில் பார்த்தாலே விசாக நட்சத்திரம் நினச்சின்னு விசாக நட்சத்திரம் துளாராசி ராசி இருப்பா விசாக நட்சத்திரம் ரிச்சிக ராசியில் இருப்பா அதனால் சந்தி முதல்ல பார்க்கணும் அதே மாதிரி நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திர பாதத்துல நிற்கிறா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுட்டு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்த இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இப்ப நடக்கக்கூடிய மாறுதல்கள் என்ன ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போறதுன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான பலன்களை நான் சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணத்தையும் போடுறேன் அதை அனுப்புங்க அனுப்பிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பார்க்கலாம் விருச்சிகம் விரச்சிக ராசிக்காரர்கள் பார்த்த இந்த குரு பயிற்சியில் என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறதுன்றதை பார்க்கலாம் ஏற்கனவே வந்து அர்தாஷ்டம சனி இப்போ ராகுவும் வந்து நாலாம் இடத்துல இருக்க உடல் உடல்நிலையில் நல்ல பின்னடைவு இருக்கு அலைச்சல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு இந்த காலகட்டத்தில் குருவினுடைய மாற்றம் ஏற்றத்தை தருமா ஏமாற்றத்தை தருமா இதுதான் ஒரு பெரிய க்வசின் எட்டாம் இடத்துல போய் குரு உட்கார்றார் என்ன சார் இது எடுத்த உடனே சொல்கிறீங்க அஷ்டமத்தில் போய் மறைஞ்சு போறாரு இதனால் பெரிய தொல்லைகள் வருமா அப்படின்னா எட்டாம் இடம் அப்படின்றது வந்து குரு போகிறதுனால அந்த இடத்திற்கு உண்டான சுகங்கள் நிச்சயமாக இருக்கும் அது என்னது சார் அப்படின்னா மறைந்த இடத்திலிருந்து பொருட்கள் வரும் மறைந்த இடத்திலிருந்து பணங்கள் வரும் அதாவது ரேஸு லாட்ரி ஷேரு திடீர்னு இன்சூரன்ஸ் பணம் அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு வந்து வெளியூர் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறவாளுக்கு பார்த்தாலேனால் அவளுக்கு பிஆர் பர் பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் பாத்துட்டு இருக்காள்னா அவளுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக கிடைக்கும் இதில் வந்து மெயினாக வந்து எட்டாம் இடத்துல குரு இருந்தால் எல்லாத்தையும் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி எடுக்காம அந்த இடத்துக்கு உண்டான பாவத்துக்கு என்னென்னலாம் பண்ணுறார் அப்படின்றத பார்ப்போம் ஏன்னா குருவை பொறுத்தவரையும் காரகத்தும் ஏற்கனவே சொன்னோம் அவர் வந்து புத்திர காரகன் அதை தவிர வந்து அவர் வந்து இது தனத்திற்கு காரகன் தன காரகன் சொல்றோம் அதனால பணம் வந்து மறைந்த இடத்திலிருந்து எதிர்பாராத இடத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து பாரின் கரன்சி உங்களுக்கு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதுல இந்த குரு பயிற்சி வந்து பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் இருக்கு இந்த காலகட்டத்துல பார்த்தாலே ஆனால் குரு அவர் இருக்கும் விட பார்க்கும் இடம் அது வந்து அதிகமா சுபிட்சம் ஆகும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்றது அப்படி இருக்கிற பட்சத்துல பார்த்தாலே இல்லையானால் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உழருது ரெண்டாம் இடத்துல உழருது அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துலையும் உழருது ஸோ இதன் மூலியமாக என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தல ஏன்னால் முதல்ல வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு என்ன தருவார் அப்படின்னா உங்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கொடுப்பார் கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் நீங்க என்ன இருக்கீங்களோ அந்த இடத்துக்கு வெளியூர் வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது சுப செலவுகளை கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் செலவுகள் நல்லபடியாக இருக்கும் நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தூக்கம் வந்து பிரச்சனை சனி நடந்து தூக்கமின்மை ஒரு பிரச்சனையாக இருக்கும் அதனால தூக்கம் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உடல் நலத்துல பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் ஆஸ்பத்திரி செலவு அந்த மாதிரியான விஷயங்கள் வைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை இதை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த குரு பார்க்கிறார் இரண்டாம் இடத்த தனக்காரகன் தனஸ்தானத்தையே தனக்காரகன் பார்க்கிறார் அவரே அவரேதான் வந்து அந்த இடத்துக்கு அதிபதி அவரே தன்னுடைய வீட்டை பாக்கிறார் அதனால பணத்துக்கு சொல்லவே வேண்டாம் எந்த இடத்தை தொட்டாலும் பணம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் நல்ல நளினம் இருக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே பேச்சினாலேயே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பேச்சாளர்களுக்கு ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும் அதுவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பொறுத்தவரையும் ஆன்மீக சம்பந்தத்துல இருக்கிறவங்க ஆஹ் இந்த சமையல்கலை வல்லுநர்கள் மருத்துவர்கள் அது தவிர வந்து இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க இவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது எட்டாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் பார்த்த பேச்சிலையும் சரி அடிப்படை கல்வியிலும் சரி பசங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் ரெண்டாம் இடத்துல ஏதோ ஒரு பார்த்தேன்னா நாலாம் இடத்தை குரு பார்க்குறாரு குரு நாலாம் இடத்தை பார்க்கும்பொழுது என்னன்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு இவ்வளோனால வீட்டின் பேரில் லிட்டிகேஷன் இருந்தது இப்போ வந்து அது அடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் ஏன்னா நாலாம் இடத்துல சனி அதோட ராகவும் சேர்ந்து இருக்கிறது நிச்சயமாக லிட்டிகேஷன் சனி இருக்கும் பொழுதே வந்திருக்கும் அதாவது வீடு உங்கள் கையில் இருக்கும் ஆனால் அது உங்கள் பேரில் அது உங்கள் பேரில் இருக்காது இந்த மாதிரியான லிட்டிகேஷன்ஸ் நிறைய வரும் அதை தவிர பார்த்த தாயின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாத்தீங்களா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிப்பு என்ன நாலாம் இடம் படிப்பை சொன்னாலும் கொஞ்சம் வந்து மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதனால வந்து உள்ளூரில் படிக்கிறதுக்கு ஹையர் ரேங்கிங்கில் கிடைக்கிறது எல்லாம் கஷ்டம் ஊரை விட்டு வெளியில் சென்று இருக்க வேண்டிய நிர்பந்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல ராகுவும் குருவும் இருக்கு அதனால் வந்து அதீதமான எண்ண அலைகள் அதிகமாக இருக்கும் தான் இதை சாய்க்க முடியும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு ரொம்ப ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் அதாவது ஊர் சுத்த வேண்டிய காலகட்டமாக அதிகமாக நிறைய இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது நிறைய இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு க்ஷேத்ராலம் போவீங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால சொந்த ஊர் கோவிலுக்கு போவீங்க உங்கள் தாய் தகப்பனார் ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தேன் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குருவின் மாற்றம் ஒரு சில இடத்துல ஏற்றத்தை கொடுக்கறது எந்தெந்த இடத்துல ஏற்றத்தை கொடுக்கறதுனா வெளிநாடு போகணும்னு நினைச்சு இருக்கிறவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு பர்மனன்ட் ரெசிடென்ஷிப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அது தவிர வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டு பணத்தின் மூலியமாக அதிகமாக சம்பாத்தியம் வரக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போய் அங்கே வந்து வியா சம்பாத்தியமும் வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர சுப செலவுகள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் வேலை செய்பவர்களுக்கு வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது அது தவிர பார்த்த படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வெளி ஊர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது மொத்தத்தில் பார்த்தாலேயேனால் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எழுபத்தி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும் அதனால நீங்க முக்கியமாக நாமக்கல்ல ஆஞ்சநேயரை போய் வழிபடுங்க லக்ஷ்மி நரசிம்மரையும் போய் வழிபட்டுவாங்க 뭐. நாமக்கல்ல ஆஞ்சி வியாழக்கிழமை எண்ணிக்கை கண்டிப்பா போய் வழிபடுறதன் மூலியமாகும் அவருக்கு இந்த மாலையோ அந்த இது வெண்டக்காப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் போடுறதன் மூலியமாக உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளும் சரி இவ்வளவு மீண்டும் வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து சூரியனை கண்ட பனி போக உருவி இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போகப்படும் ஏன்னா உங்களுக்கு சனியும் வந்து நாலாம் இடத்துல இருக்கார் குருவும் எட்டாம் இடத்துல அதனால் அதனால ரெண்டு இடத்திற்கும் ஒரே வழி ஆஞ்சநேயர் வழிபாடு தான் அதுவும் நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வழிபட்டுட்டு வர்றதன் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக இருக்கும்